ஹாய் டியூட்ஸ், நீங்கள் என்ன விளையாட போகிறோம் அப்படின்னா, 90s கிட்ஸ்லாம் பார்த்துட்டிங்கன்னா துற விளையாட்டு விளையாடுவாங்க. அது மாதிரி இப்போ 2K kids என்னென்னா ஆப்ஜெக்ட் கேம்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஆப்ஜெக்ட்னு சொல்லி ஒருத்தர் தொடர வந்து என்ன சொன்னாங்கன்னா, அதை வந்து நம்ம பிரிச்சுக்கணும். இப்போ ஆப்ஜெக்ட்னு சொல்லிட்டாங்க, கார் அப்படின்ட்டாங்கன்னா பென்ஸு, BMW, ஆடி அப்படின்னு கம்பெனி பேர் சொல்லிக்கிறாங்க. அதை சொல்லிவிட்டு அப்புறம் உடனே அங்கேருந்து தொடரவன் வந்து டிக் டிக், இப்போ நான் பென்ஸ் அப்படின்னா டிக் டிக் பென்ஸ் அப்படின்னு கேட்பாங்க. நான் எஸ் ஆர் நோ சொல்லுவேன். நான் பென்ஸ் இல்லை அப்படின்னா நோ அப்படின்னா அவங்க யார் பென்ஸோ அவங்க ஓடுவாங்க, அவங்கள துரத்துவாங்க. இன்கேஸ் நான் பென்ஸ் அப்படின்னா பென்ஸு சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனே நான் வந்து என்ன எஸ்ன்னு சொன்னால் நவதுரத்துக்குள்ளே தொட்டாங்கன்னா நான் அவுட்டு. இல்லை அப்படின்னா அந்த 3 பேர்த்தில் யாரை ஃபஸ்ட்டு தொடுறாங்களோ அவங்க மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. பென்ஸ்னா பிஎம்டபிள்யூன்னு சொல்லுவாங்க, BMW ஆடின்னு சொல்லுவாங்க. அவங்கள மாற்றி மாற்றி துரத்திட்டே விளையாடுறது தான் game.
Welcome to sirippu vlogs. இப்போ நாங்கள் வந்து object game விளையாட போகிறோம். ஆப்ஜெக்ட் வந்து கலர்.
தான் அவுட்டு. இப்போ இவர் தான் ஆப்ஜெக்ட் சொல்லணும். சொல்லுங்கள்.
கார்.
காரா? ஓகே. ஏ ஆப்ஜெக்ட் சொல்லியிருக்காரு கார்.
ஜீப். பென்ஸ்.
நான் ஆடி.
அம்மா நீங்க தான் ஆடி.
ஆடி, ஜீப்பு, பென்ஸு. ஓகே, நீங்கள் வரலாம்.
ஆடி ஆடி அவுட்டு மாமா, தொப்பிலே தொட்டேன்.
ஏ நான் ஆடி இல்லையே, ஆடி தானே நான்.
நான் தான் ஆடி.
ஜீப்பு. ஜீப்.
ஆடி.
வேகம் பத்தல. எங்கடா துரத்துறவன் வேகமாக வேற எங்கேயோ ஓடிட்டு இருக்கான். வேகத்தை கட்டுப்படுத்த முடியலையா?
பென்ஸ். பென்ஸ்டா. பென்ஸ்.
அடி மாப்பிள, கபடி கபடி கபடி. என்னை தூக்கி வரான். ஏ தொட்டுட்டான், அவுட்டு.
ஏய் இதுல பென்ஸ். இப்ப நீ தானப்பா? ஜீப்.
நான் அவுட்டு இப்போ. அப்படியே அப்படியே. ஓகேப்பா, நான் அவுட்டு. நான் அப்படின்னு சொல்கிறேன். ஓகேவா?
ஃப்ரூட்ஸு.
குடிக்கிறவங்க வந்து ஃப்ரூட்ஸ் சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
Orange, apple.
Orange, apple, mango. Apple, mango.
கூட நானே காமிச்சிடுறேன்.
Orange, apple, மேங்கோவா?
மேங்கோ.
வரலாமா?
வரலாம்.
ம்.
எல்லாம் டூட்ஸ். Tick tick. இவன் சைஸை பார்த்தா திராட்சை மாதிரி இருக்கு, திராட்சை இல்லை. Apple, mango, Orange.
orange.
நீ தானே
ஆமா.
அவருட்டு? டேய் ஓடுறான், டேய் ஆரஞ்சு.
ஆப்பிள் சொல்லு.
ஆரஞ்சு. ஏய்
எப்போ ஆப்பிள் சொல்றா?
ஏய் ஏய்.
உவே. ஆப்பிள்.
ஆப்பிள் யாரு? இந்த குட்டியா? மாட்டிக்கினாரு, மாட்டிக்கினா. ஆப்பிள், ஆப்பிளோட
மேங்கோ. ஏ ஓடுறா.
Mango, cameraman mango.
Apple.
Apple sir. இந்த சார் வணக்கம் சார், வணக்கம் sir.
ஐயோ.
Sir
Orange, orange, orange.
Orange sir, சின்ன ஆரஞ்சு.
Apple.
ஆப்பிளா?
Apple.
Apple இன்னைக்கு வேட்டை தான் இன்னைக்கு. ஆப்பிள், Mango,
Mango. Mango நான் இல்ல.
மேங்கோ மாட்டிக்கிட்டாரு.
ஆரஞ்சு.
ஆரஞ்சு,
மேங்கோ.
ஐயோ, எனக்கு apple.
Apple, orange ரெண்டுமே முதல் கையில வாங்கிக்கோ.
Orange.
Orange,
Orange.
ஆப்பிளா?
Mango. Mango.
Apple, apple, apple.
Apple, Ooty apple,
ம்.
Kamala orange, Kashmir apple தான் இன்னைக்கு.
Mango.
Mango, சேலத்து
Apple.
Mango.
ஏ சொன்னீங்க
Apple.
Apple.
Mango.
ஐயோ, ஆரஞ்சு, ஆரஞ்சு, ஆரஞ்சு தலைவர் அங்க.
மேங்கோ.
ஏய், அவுட் அவுட். நீ இன்னும் சொல்லவே இல்லையே. அவுட்டு. ஓகே, நான் வின்னு.
ஆ.
Thank you, dude.